கிறிஸ்து இயேசுவில் எனக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, பாஸ்கு காலத்தின் மூன்றாவது வாரம் திங்கட்கிழமை. இன்றைய நாளில் நம்முடைய ஆன்மீக சிந்தனையாக கொடுக்கப்பட்டிருக்கும் நற்செய்தி வாசகம் 6ஆம் அதிகாரம் யோவான் எழுதிய நற்செய்தி 22 முதல் 28 முடிய இறைவார். இன்றைய நற்செய்தி நம் அனைவருடைய ஆன்மீக பயணத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய இறை வார்த்தை என்ன? இயேசுவினுடைய புதுமைகளை கண்கூடாக பார்த்தவர்கள், 5000 பேருக்கு உணவு பகிர்ந்து கொடுத்த அந்த நிகழ்வினை பார்த்த எத்தனையோ மக்கள் இயேசுவை இனி விட்டுவிடக்கூடாது, அவர் பின்னே நாம் பயணிப்போம் என்று விரும்ப ஆரம்பித்து விட்டார்கள். எனவேதான் யோவான் நற்செய்தி அழகாக இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு சொல்லுகிறார், சீடர்கள் புறப்பட்டு கரையிலேயே மறுநாளும் மக்கள் கூட்டமாய் நின்று கொண்டிருந்தார்கள் என்று. ஆக அவர்கள் இயேசுவை தேடுகிறார்கள், சீடர்களை தேடவில்லை. சீடர்கள் புறப்பட்ட அதே கரையிலேயே மறுநாளும் மக்கள் நின்று கொண்டே இருக்கிறார்கள் இயேசுவை தேடிக்கொண்டு. ஒரு வழியாக இயேசுவை கண்டுபிடித்த பிறகு இயேசுவோடு அவர்களுக்கு ஏற்படுகின்ற உரையாடல் வழியாக இறுதியாக இயேசுவுக்கும் மக்களுக்கும் ஏற்படுகின்ற நிகழ்வு, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஏனென்றால் இயேசு தெளிவாக சொல்லிவிட்டார், நீங்கள் என்னை பின்தொடர்வது, என்னை பார்க்க வேண்டும் என்று விரும்புவது அரும் அடையாளங்களை காண வேண்டும் அல்ல, மாறாக உணவை பகிர்ந்து கொடுத்த அந்த காரணத்தினால் உங்கள் உணவை தேடி வந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி முடிக்கிறார். எனவே இந்த மக்கள் இயேசுவை மீண்டும் தங்கள் வழிக்கு இணக்கிக் கொள்ளுவதற்காக, இணைத்துக் கொள்ளுவதற்காக, ஏற்றுக்கொள்வதற்காக அவர்கள் இயேசுவிடம் எடுத்து வைக்கின்ற இன்னொரு கேள்வி, கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
எங்கள் செயல்கள்
இயேசு இறுதியாக சொல்லி முடிப்பார், கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல் என்று. அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தை இயேசு தன்னை தேடி வந்த மக்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் எனக்கும் கூட இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பல நேரங்களிலே நம்முடைய வாழ்வில் பல சோதனைகளை நாம் சந்திக்கின்ற பொழுது நம் அருகில் இருக்கின்ற நமக்கு தெரிந்தவர்கள் ஒரு சிலர் கடவுளுடைய கிருபையினால் ஆசீர்வதிக்கப்பட்டதை கேட்ட பிறகு நாம் என்ன செய்வோம்? அவர்கள் எந்த ஆலயத்திற்கு சென்றார்கள், எந்த குருவிடம் சென்றார்கள், எப்படிப்பட்ட இடத்திற்கு சென்றார்கள் என்று தேடி தேடி அலைந்து அவர்களுக்கு கிடைத்த அதி ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்க வேண்டும் என்றுதான் நாம் ஓடுகின்றோம். ஆனால் உண்மையிலே நமக்குள் அப்படிப்பட்ட நம்பிக்கை விசுவாசம் இருக்கிறதா என்பதுதான் கேள்விக்குறி.
ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், எத்தனையோ கிறிஸ்தவ குடும்பங்களில் நம்பிக்கையற்ற தனமாக பல ஆலயங்களை அலைந்து கொண்டிருக்கின்றோம். தேடும் பொழுதெல்லாம் இறைவன் கிடைத்து விட வேண்டும், பார்க்கின்ற பொழுதெல்லாம் இறைவன் என்னை தொட்டு விட வேண்டும், கேட்கின்ற பொழுதெல்லாம் இறைவன் எனக்கு கொடுத்து விட வேண்டும் என்ற மனநிலையோடு தான் இன்று எத்தனையோ கிறிஸ்தவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த மக்களை போல. எனவேதான் இயேசு அழகாக சொல்லி முடிக்கிறார், கடவுள் அனுப்பியவரை நம்புவதே அச்செயல் என்று. எப்பொழுது கடவுள் அனுப்பியவரை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் நம்ப ஆரம்பித்து விட்டோமோ அப்பொழுதே நாம் மீட்பு பெற்று விட்டோம். நம் குறைகள் எல்லாம் நீக்கப்பட்டு விட்டன, நம் தேவைகள் எல்லாம் கொடுத்து விடப்படுகின்றது. நூற்றுவர் தலைவன் சொல்லவில்லையா, ஆண்டவரே நீர் என் இல்லத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்ற, இங்கிருந்தே ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும் என்று சொன்னான். அந்த அளவிற்கு அவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது ஆழமுள்ள நம்பிக்கை இருந்தது. ஆண்டவருடைய ஆடையின் விளிம்பை தொட்டாலே நான் குணம் பெறுவேன் என்று அந்த 12 ஆண்டுகளை இரத்தப்போக்கிலிருந்து பெண்மணியானவள் இயேசுவினுடைய ஆடையை தொட்டாள். அது நம்பிக்கை. ஆம் ஆண்டவரே, முதலாளியுடைய மேஜையிலிருந்து கீழே விழுகின்ற ரொட்டி துண்டுக்காக நாய்க்குட்டிகள் காத்து கொண்டிருப்பது போல நானும் காத்து கொண்டிருக்கிறேன் சொன்னால் இந்த கானானிய பெண். அது நம்பிக்கை, விசுவாசம். எனவே பார்க்கின்ற பொழுதெல்லாம் கிடைக்க விட வேண்டும் என்று எண்ணுவதை விட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைத்து நாம் நம்முடைய ஆன்மீக பயணத்தை தொடர்ந்தோம் என்றால் இதைவிட ஆசீர்வாதம் வேறு எதுவும் உங்களுடைய என்னுடைய வாழ்வில் இருந்து விடாது. எனவே இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு சொல்லுவது போல கடவுள் அனுப்பியவரை நம்ப வேண்டும், அப்பொழுதுதான் நாம் முழுவதுமாக ஆசீர்வதிக்கப்படுவோம் என்ற நம்பிக்கையோடு தொடருவோம். இந்த பாஸ்கு காலத்தில் இறையாசிர் என்றும் உங்களோடு.
ஆண்டவரே, உம் முகத்தின் ஒளி எம்மீது வீசச் செய்யும். ஆண்டவரே, உம் முகத்தின் ஒளி எம்மீது வீசச் செய்யும்.